Shyam sir, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். உதயநிதி விவகாரம் தொடர்பாக 3 கட்டங்களாக முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இன்னும் காலம் கனியவில்லை அப்படின்ற ஒரு கருத்து ஒரு காலத்தில் இருந்தது. தொடர்ந்து மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்றாரு. இப்போ மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படின்ற ஒரு கருத்தை நோக்கி பயணித்திருக்கிறார். காலம் கணிஞ்சிருச்சா?
காலம் கனிந்து விட்டதாகத்தான் நானும் நினைக்கிறேன். எங்களது பள்ளி இறுதி காலகட்டத்தில் முதல் முதல்ல டெப்டி சீஃப் மினிஸ்டருங்கிற பதவியை பற்றி அப்போ தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். பீகாரில் ஒருத்தர் அனுராக் நாராயண் சிங்னு 50களோட கடைசி டெப்டி சிஎம்னு ஒரு போஸ்ட் இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. Deputy PM, deputy CM, constitutional post கிடையாது. ஆனால் அது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. பின்னாடி கல்லூரி காலகட்டத்தில் முகமது பின் துக்ளக், அதில் ஒரு ஃபேமஸ் வசனம் உண்டு, all are deputy prime ministers but no portfolio அப்படின்னு துக்ளக் சொல்வதாக ஷோ எழுதியிருப்பார். இதெல்லாம் பழைய நினைவுகள். அப்போது டெப்டி சிஎம்மோட பணி என்ன, அவருக்கு எந்த டெப்டி சிஎம் முன்னாடியும் என்னென்ன சவால்கள் இருக்கும், இது ரெண்டாக நீங்கள் பிரிக்கணும். ஒன்று கூட்டணி ஆட்சி நடக்கும்போது, தனி கட்சி ஆட்சி நடக்கும்போது, இப்படி ரெண்டாக பார்த்தோம்னா கூட்டணி ஆட்சி நடக்கும்போது இந்த ஸ்டெபிலிட்டிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். கூட்டணி கட்சிகளுக்கிடையே இணக்கத்தை ஏற்படுத்தணும், கூட்டணி கட்சிகள் தடம் புரண்டு விடாமல் பாதுகாக்கணும். எல்லாத்துக்குமே சிஎம் போய் கேட்க முடியாது. ஸோ ஒரு டெப்டி சிஎம் போஸ்ட்டு. சில நேரங்களில் கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துவதற்கு ஒரு டெப்டி சிஎம் போஸ்ட் கொடுப்பது உண்டு. திமுக இங்கே தனி கட்சி ஆட்சி, அந்த மாதிரியான கூட்டணி நிர்பந்தம் கிடையாது. அப்படின்னா டெப்டி சிஎம்மோட ரோல் என்ன, அவருக்கு முன்னால் இருக்கிற சவால் என்ன, திரு உதயநிதி டெப்டி சிஎம் ஆனால் எத்தகைய சவால்களை அவர் எதிர்கொள்வார்? நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த்து. திமுகங்கிற கட்சி 75 வருடம் ஆயிடுச்சு, திராவிட இயக்கம். ஆனால் திராவிட இயக்க கருத்தியல்கள் இன்னமும் நம்ம தொடர்ந்து அதை கடத்தி கொண்டே இருக்க வேண்டிய ஒரு கால சூழலில் இருக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற கால சூழலில் கண்டிப்பாக அது தேவை. பெரியார் கருத்துக்கள் கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். எனவே அந்த இடத்துல வந்து திராவிட கருத்தியலோட ஸ்ட்ரென்த், ஸ்டெபிலிட்டி, இந்த இரண்டையும் வந்து திரு உதயநிதி அவர்கள் அரசியல் களத்தில் வந்து எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். அதே மாதிரி நிர்வாகம்னு வரும்போது
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே உதயநிதி திராவிட கருத்தியல்ல வலுவாக இருக்கிறார் அப்படின்றத சனாதனம் விஷயம் தொடர்பான அவருடைய நிலைப்பாட்டில் உறுதியா இருந்ததுலேருந்து நமக்கு புரிஞ்சுக்கிடுச்சு. நிர்வாக ரீதியிலாக ஒரு இடத்தை நோக்கி உதயநிதி நகரும் பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய சவால் நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
திராவிட கருத்தியல் அவர் அந்த நிலைப்பாடை எடுத்ததுனால தான் எங்களை மாதிரி மூத்தவர்களுக்கெல்லாம் அவர் பேரில் ஒரு பரிவு இருக்குது. அதை நம்ம முதல்ல அதை அடிக்கோடிட்டுட்டு நிர்வாகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், நிர்வாக ரீதியாக இளைஞரணி அமைப்பாளர், அதில் வந்து கட்சி நிர்வாகம், அதை தாண்டி விளையாட்டுத்துறை அமைச்சராக திருவல்லிக்கேணியோட எம்எல்ஏவாக, சட்டமன்ற உறுப்பினராக, மன்னிக்கணும், சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினராக அவர் ஆற்றிய பணிகள், இந்த இரண்டையும் பார்த்தால் விளையாட்டுத்துறையில் குறிப்பிடத்தகுந்த சாதனைகளை இந்த கடந்த ஒரு சில ஓரிரு வருடங்களில் தமிழ்நாடு சாதிச்சிருக்கு.
அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் பெரிய பொறுப்புகள், உதாரணமாக டெப்டி சிஎம் அப்படின்னா சீனியாரிட்டியில் ஒரு ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க. கிட்டத்தட்ட 14 ஸ்டேட்ல நமக்கு வந்து டெப்டி சிஎம் பதவி இருக்கு, 2 யூனியன் டெரிட்டரியில் இருக்கு. சில சின்ன மாநிலங்களில் 2 டெப்டி சிஎம் இருக்காங்க. மகாராஷ்டிரா மாதிரியான பெரிய மாநிலங்களில் 2 டெப்டி சிஎம் இருக்காங்க. அப்போ அவர்களுக்கான துறைகள் ஒதுக்கீடு செய்யும் போது அந்த பதவியின் அந்தஸ்துக்கு ஏற்ப துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். திரு உதயநிதி அவர்களுக்கு என்னென்ன துறைகள் ஒதுக்கீடு செய்யப்படும் நமக்கு தெரியல. அப்படி ஒதுக்கீடு செய்ய
இல்லை, இந்த இடத்துல தான் அதிமுகவினுடைய விமர்சனத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படின்றப்போ ஏமாற்றம் திமுகவிலே இருக்குன்ற ஒரு விமர்சனத்தை அதிமுக முன்வைக்குதே.
அது எதை வைத்து அவர்கள் அப்படி சொல்கிறார்கள் என்றால், சீனியர் அமைச்சர்கள் எல்லாத்தையும் அழுத்தமான துறைகள், பவர்ஃபுல் துறைகள் இருக்கு, ஆல்ரெடி கொடுத்தாச்சு. இப்ப திரு உதயநிதி அவர்களுக்கான துறைகள் ஒதுக்கீடு செய்யும் போது சில சீனியர் அமைச்சர்களின் துறைகள் கண்டிப்பாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். ஆனால் அதுல கூட முதலமைச்சர் கொஞ்சம் சமத்காரமாக செயல்பட்டால் அவரிடம் இருக்கிற துறைகளை கொடுத்துருவார்ல, அப்போ எப்படி ஏமாற்றம் வரும்? முதலமைச்சருக்கெல்லாம் பல துறைகள் இருக்கின்றன, அதில் முக்கியமான துறைகள் இருக்கின்றன. அப்படியான துறைகள் உதயநிதி அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டால் ஏமாற்றங்கள் சீனியர் அமைச்சர்கள்ட்ட வராது. உதயநிதி அவர்களை வந்து கட்சி ஏற்றுக்கொள்ளுமா என்றால் ஏற்றுக்கொள்ளும். காரணம் வந்து அது பல இடங்களில் நம்ம பார்த்துட்டோம், பவள விழா கொண்டாட்டத்தில் பார்த்துட்டோம். திரு ஸ்டாலின் அவர்கள் 2006 கலைஞர் முதல்வரான அந்த 3 வருடத்தில் 2009 துணை முதல்வரானார். ஆனால் அவருக்கான சில அனுபவங்கள் இருந்தது. அது 96 அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர். ஸோ உள்ளாட்சி நிர்வாகத்தில் ஒரு அனுபவம் இருந்துச்சு. உதயநிதி அவர்களுக்கு அப்படியான ஒரு அனுபவம் இப்போதைக்கு இல்லை என்று தான் நான் பார்க்கிறேன். ஆனால் முதலமைச்சர் அவர் கீழே இருக்கிற துறைகள் எப்பவுமே வந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு அதிகாரபூர்வமற்ற முறையில் வந்து துணை முதலமைச்சர் அமைச்சர் பதவிக்குரிய சில பொறுப்புகளை உதயநிதி கையில் எடுத்து தான் செயல்படுறாரு. நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். எனவே அது அவருக்கு கடினமாக இருக்காது. சீனியர் அமைச்சர்கள் வந்து லாக்கா மாற்றம் இல்லைன்னா சீனியர் அமைச்சர்களுக்கும் ஏமாற்றமாக இருக்காது.
இல்லை, இந்த இடத்துல தான் அவர் ஏற்கனவே அனுபவிக்கக்கூடிய பார்த்துட்டு இருக்கக்கூடிய துறைகளும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த துறைகள் தானே, அதுல என்ன சிக்கல் வரப்போகுது? ஏன் இவ்வளவு தாமதம்?
இப்போ திரு உதயநிதி அவர்களை நம்ம எப்படி அழைக்கிறோம்? விளையாட்டுத்துறை அமைச்சர் தானே அழைக்கிறோம், அப்படித்தானே அழைக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து அந்த போர்ட்ஃபோலியோ அலோகேஷனுக்கு பிறகு இந்த அமைச்சர் எப்படி அழைக்கப்படுகிறாருங்கிறதுக்கும் நம்ம ஒரு நாம்ஸ் வச்சிருக்கிறோம். இப்போ துணை முதல்வர் ஆன பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க முடியாது, விளையாட்டுத்துறை அமைச்சராக மட்டும்
இல்ல, அவரே சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார் இல்லையா? ஏறக்குறைய இப்பவே அவர் துணை முதலமைச்சர் ரேங்க்ல தானே இருக்கிறாரு.
ரேங்க்ல தான் இருக்கிறாரு. இது வந்து ஒரு ஜிஓ போஸ்ட் தான், கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் கிடையாது. என்றாலும் கூட துணை முதலமைச்சர்னு வரும்போது ஏதாவது ஒரு வகையில ஒரு பவர்ஃபுல்லான துறை ஒதுக்கப்படுவது என்பது இயல்புன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுல ஒன்றும் தவறு இருப்பதாக நான் கொள்ளவில்லை. ஆனால் அதுவே வந்து சீனியர் அமைச்சர்கள் இருக்கிற துறையை எடுத்தால் அது ஒரு நேரங்களில் சில நேரங்களில் அது ஏமாற்றமாக கூட இருக்கலாம். ஆனால் திமுக அமைச்சர்கள் வந்து அப்படியான ஒரு ஏமாற்றத்தை எல்லாம் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். என்றாலும் உதயநிதி அவர்களுக்கு கொடுப்பதற்கு தான் முதலமைச்சர் துறைகள் இருக்கின்றன.
இப்போ ஹோம் இருக்கு, கொடுக்கலாமே. ஹோம், ஃபைனான்ஸ் இதெல்லாம் பெரிய பெரிய துறைகள் தான். ஃபைனான்ஸ் வந்து இப்போ தங்க தென்னரசு இருக்கிறாரு, ஹோம் கொடுக்கலாம், முதலமைச்சர் விரும்பினால் கொடுக்கலாம். எல்லாமே இது முதலமைச்சரோட உரிமை சார்ந்த விஷயம்தான். மற்ற யாரும் நம்ம வந்து என்ன பண்ண முடியும்?
இல்ல ஷியாம், நீங்க அரசியலையும் தமிழ்நாட்டினுடைய நிலவரங்களையும் ரொம்ப நன்கு பரிச்சயமா பார்க்கக்கூடிய நபர். ஏற்கனவே பலர் துணை முதலமைச்சராக இருக்கிறப்போ உதயநிதியை மட்டும் துணை முதலமைச்சராக வரும்பொழுது ஏன் பேசு பொருளாக அது மாற்றப்படுது?
ஏன் மாற்றப்படுகிறது என்றால் அது திரு ஸ்டாலின் அவர்களது மகன் என்ற முறையில் தான். அதாவது திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆகும் போதும் கூட கலைஞர் மீது அப்படியான ஒரு பார்வை வைக்கப்பட்டது. அது இயல்பாக எழுகிற விஷயம்தான். அதாவது கூட்டணி ஆட்சி நடக்கும் போதுங்க துணை முதல்வர் பதவிக்கு ஒரு போட்டி இருக்கும். ஆனால் அதற்கு பிறகான விமர்சனம் இருக்காது. சில நேரங்களில் 2 துணை முதலமைச்சர் கொடுத்துட்றதா. இப்போ தனி கட்சி ஆட்சி, உதாரணமாக பிஜேபி, அது கூட்டணி ஆட்சி தான் என்றாலும் அத்வானி அவர்கள் டெப்டி பிஎம் ஆக்கப்பட்டார், அவருக்கு ஹோம் கொடுத்தாங்க. ஆனால் அவர் மீது அப்படியான விமர்சனங்கள் வைக்கப்படவில்லை. இது வந்து மாறும் எப்போதுமே. இதெல்லாம் சேர்த்து தான் அவர் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு இதுக்கு முன்னாடி சொன்னாரோ என்னமோ, அதுவும் தெரியல. இப்படி எது எப்படி இருந்தாலும் உதயநிதி அவர்களிடமிருந்து தமிழ்நாடு இன்னமும் நிறைய எதிர்பார்க்கும். எங்களை மாதிரி திராவிட கருத்தியலாளர்கள் மிக அதிகமாக எதிர்பார்க்கும்.
என்ன என்ன தமிழ்நாடு எதிர்பார்க்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா முதலமைச்சராக ஸ்டாலின் பொறுப்பேற்றதே ஒரு நீண்ட போராட்டம், அரசியல் அனுபவம் இருக்கிறது. உதயநிதிக்கு அந்த சிக்கல் இல்லை, அவர்கிட்ட ஏன் எதிர்பார்க்க வேண்டிய தேவை எங்க இருக்குன்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா ஷியாம்?
ஏன்னா அவர் வந்து சீனியர்ஸ்க்கும் ஜூனியர்ஸ்க்கும் நடுவில் ஒரு பாலமாக இருப்பார் இல்லையா? அவரோட ஏஜ் அப்படியான ஒரு ஏஜ். அப்போ இன்னமும் வந்து துள்ளலும் துடிப்புமாக வேகமும் விவேகமுமாக அவர் செயல்படணுங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது ரொம்ப சிம்பிள் தான். மழைக்கு குடை, பசிக்கு சோறு. அதாவது மழைக்கு குடைனா ரொம்ப துன்பப்படுகிறவர்களுக்கு உடனடியான உதவி, பசிக்கு சோறுன்னா வாடுகிற எல்லாருக்கும் வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு சமூக நல திட்டம். இது வந்து தமிழ்நாடு அரசியலிருந்து இதை நீங்க பிரிக்கவே முடியாது. பெரிய பெரிய திட்டங்கள், தொழில் முதலீடுகள், இது ஒரு தனியான ரகம். ஆனால் சில உடனடி உதவிகள் இங்கே எப்போதுமே தேவைப்படும். அது போக ஒரு அமைச்சரின் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கான சில திட்டங்கள், அது வந்து அந்த அமைச்சரின் அந்த அவரோட லிகசியா பார்க்கப்படும். இப்போ உதாரணமாக சிங்கார சென்னை, சிங்கார சென்னை வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் லெகசியாக பார்க்கப்பட்டது. இப்போ சிங்கார சென்னை 2.0 வந்துருச்சு. இப்படி திரு உதயநிதி அவர்களும் ஒரு லிகசியை விட்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பார். இயல்பான ஒரு எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கும்னா, அடுத்த தலைமை யார் என்கிற கேள்விக்கு இப்போதே திமுக விடை கண்டு விட்டது.
இப்போ அடுத்த தலைமைக்கான ஒரு நகர்வாதான் உதயநிதியோடைய இந்த துணை முதலமைச்சர் பொறுப்பு வருமா? கருத்தியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டிய அவசியம் திமுகவுக்கு ஏற்பட்டுருச்சா ஷியாம்?
அப்படி கருத்தியல் ரீதியாக கண்டிப்பாக ஏற்பட்டு விட்டது. அரசியல் ரீதியாக இன்னமும் அப்படியான காலம் ஏற்படவில்லை. ஆனால் திமுகவை பொறுத்தவரையில தலைமை குழப்பம் ஏற்படாமல் தொடர்ந்து பார்த்துக் கொள்கிறார்கள். ஒரே ஒரு தலைமை குழப்பம் தாங்க, 69 காலகட்டம் அண்ணா அவர்களின் திடீர் மறைவு. அப்போ வந்து கலைஞரா நாவலராங்கிற கேள்வி வரும்போது நிறைய சீனியர்ஸ் இருந்தாங்க, எம்ஜிஆர் உட்பட பலரும். கலைஞர் வந்து அதில் வந்து அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டார். நாவலர் வந்து போட்டியிலிருந்து விலகி கொண்டார். அதுக்கப்புறம் தொடர்ந்து கலைஞர் தலைமையில் கட்சி இயக்குது. அப்புறம் எம்ஜிஆர் காலகட்டத்தில் வந்து திமுக திராவிட ஓட்டு வங்கி தான். அதுவும் 60% எங்கள் காலகட்டத்தில் ஓட்டு வங்கிங்க 67ல். எம்ஜிஆர் பிரிஞ்ச பிறகு அது 54% தான் மாறுச்சு. இப்போ கிட்டத்தட்ட 60% இருக்கும். நீங்கள் அதிமுக திமுக ரெண்டையும் கூட்டி பார்த்தீங்கன்னா திராவிட ஓட்டு வங்கிங்கிறது அதுதான். ஆக தமிழ்நாடு எதை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது அப்படின்னா அந்த திராவிட கருத்தியலை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. அந்த கருத்தியல் ரீதியாக உதயநிதி செயல்படுவார், எனக்கு அதுல சந்தேகமே கிடையாது.
இல்ல அந்த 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 கணத்தை உதயநிதியால தாங்க முடியுமா? இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசியலே தமிழ்நாடு தான் பாஜகவுக்கு எதிரான ஒரு காத்திரமான உரையாடலை இந்திய அரசியல் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்றப்போ அந்த இடத்தை உதயநிதியால் இட்டு நிரப்ப முடியுமா?
அவரால் தாங்க முடியும் என்பதற்கு அவர் மீதான வழக்குகளே சாட்சி தானே. அவர் சனாதன கருத்துல எதிர்ப்பு கருத்துல இருந்து அவர் பின்வாங்கவே இல்லையே, எவ்வளவு பெரிய அழுத்தங்கள்லாம் வந்த பிறகும். எனவே அது திராவிட கருத்தியல் தான். திராவிட கருத்தியல் வெறுமனே கடவுள் மறுப்புன்னு தயவு செஞ்சு யாரும் புரிஞ்சுக்க வேண்டாம். திராவிட கருத்தியல் என்பது ஒரு பழமைவாதத்திற்கு எதிரான கருத்தியல், அதான் பெரியாரிசம். இப்போ சமீபத்தில் வந்து அண்ணா நூற்றாண்டு விழா அந்த லைப்ரரியில் வந்து ஒரு கூட்டம் நடந்துச்சுங்க. எல்லாமே வந்து ஒரு 1000 to 1500 எல்லாம் young sports persons, below 20 years தான் இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு போட்டு காட்டப்பட்ட காணொலி காட்சி, ஒளி காட்சி எல்லாமே வந்து பெரியாரோட பல்வேறு சிந்தனைகள். உதயநிதி அவர்கள் தான் அதுக்கு தலைமை. நண்பர் பரந்தாமன்லாம் அதில் இருந்தார். அப்போ பெரியாரோட சிந்தனைகளை கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். யார் மூலமாக சொன்னால் அது வந்து இன்னமும் வேகமாக போய் சேரும் என்று பார்த்தோமேயானால் அந்த இடத்துக்கு திரு உதயநிதி ஃபிட்டின் ஆவார். உதயநிதி அவர்கள் இந்த அமைச்சராக்கப்படும் போது நான் சில விமர்சனங்களை வைத்தேன். மறுநாள் அல்லது அதற்கடுத்த நாள் வந்து அவர் நேரடியாக என்கிட்ட தொலைபேசியில் பேசினார். ஏன் இந்த விமர்சனம்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன்னா, திராவிட கருத்தியல் அதை வந்து கொண்டு போறதுக்கு வந்து ஒரு திரைத்துறையிலிருந்து ஒருவர் வந்து அது சிறப்பாக இருக்குங்கிறது எங்க பார்வை. அப்படிதான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு இதை நகர்த்தி கொண்டு போனோம். நீங்கள் திரைத்துறையில இப்போதான் வந்து பெரிய அளவுக்கு டெவலப் ஆகி வர்றீங்க. ஸோ நீங்கள் திராவிட கருத்தியலை எடுத்து சொல்லலான்னு வரும்போது அமைச்சர் பொறுப்பை ஏற்றால் உங்களை சுற்றி வந்து ஒரு நிர்வாக சிறை விழுந்துரும், இதுதான் என்னோட பார்வைன்னா. என்னங்க பண்றது, பொலிட்டிக்கல் டிசிஷன் அப்படின்னு சொல்லி அவர் அதை முடிச்சிட்டாரு. பொலிட்டிக்கல் டிசிஷன்ஸ் வந்து பல நேரங்களில் ஐடியாலஜிக்கல் சைடை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும், அதுல மாற்று கருத்து.
இல்ல, அதுல சனாதன விவகாரம் தொடர்பாக உதயநிதி பேசும்பொழுதே அது வந்து இந்திய அரசியலுடைய முக்கியமான பேசு பொருளா மாறிச்சு. நீதிமன்றம் வரை சென்ற அனுபவங்கள்லாம் இருக்கு இல்லையா? ராஜஸ்தான்ல நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வெளிப்படையாகவே உதயநிதி ஸ்டாலினை குறிப்பிட்டு பேசக்கூடிய இடம்லாம் இருந்துச்சு இல்லையா? அந்த இடத்த உதயநிதியால ஈடு செய்ய முடியுமா? அதுக்கு எதிரான ஒரு அக்ரெசிவான ஃபைட்டை உதயநிதி கட்டமைப்பாரா இந்திய அரசியல்ல?
தமிழ்நாடு முக்கிய மந்திரி கா பேட்டா அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக வந்து பிரதமர் மோடி அவர்கள் தாக்கி பேசினார்கள். அதையும் தாங்கித்தானே 2024 தேர்தல் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டன. 2024 தேர்தல் பிரச்சாரம் அதில் அதற்கு கிடைத்த வெற்றி என்பதெல்லாமே அதைத்தானே நமக்கு இண்டிகேட் பண்ணுது. அதெல்லாம் தாங்க முடியும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரும் வந்து இன்னைக்கு 45-50 இயர் ஏஜ் குரூப்ல ஒரு குறிப்பிடத்தகுந்த எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கிறாரு. நிர்வாகத்திலேயே இப்போ வந்து அவருக்கான எக்ஸ்போஷர் கிடைச்சிக்கிட்டே வருது. முதலமைச்சரின் மகன் அந்த விமர்சனம் ஒன்று இருக்கும், அதை வந்து யாராலையும் தவிர்க்க முடியாது.
பேசலாம்
ஆனா அதை தாண்டுகிற ஒரு முன்முயற்சியை வந்து அந்த முடிவை எடுத்து விட்டார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
பேசலாம் பேசலாம்.